பாராளுமன்ற தேர்தலையொட்டி ஒரிசா மாநிலத்தில் நடந்த பொதுக்கூட்டங்களில் பிரதமர் மோடி அவர்கள் ஒரிசா மாநிலத்தில் உள்ள ஜெகநாதர் ஆலயத்தில் உள்ள பொக்கிஷங்கள் அறைகளின் சாவிகள் காணாமல் போய்விட்டது. அந்த சாவிகளை தமிழ்நாட்டுக்கு கொண்டு சென்று விட்டார்கள் என்று அப்பட்டமாக தமிழ்நாட்டு மக்கள் மீது ஒரு பழி சுமையை சுமத்தி தமிழர்கள் திருடர்கள் களவாணிகள் என்பது போல ஒரிசா மாநில மக்கள் மத்தியிலே பேசியிருக்கிறார். ஒரிசாவிலே தமிழ்நாட்டை சார்ந்த பாண்டியன் என்கின்ற IAS அதிகாரி ஒரிசாவினுடைய முதல்வர் பட்நாயக் அவர்களுடைய நம்பிக்கைக்கும் ஒரிசா மக்களின் நம்பிக்கைக்கும் ஒரு செல்வாக்கு பெற்றிருந்த அந்த மக்களோடு இணைந்து பணியாற்றிய காரணத்தால் மக்களிடத்தில் செல்வாக்கு பெற்று அவர் பதவியை விட்டு விலகி பட்நாயக் அவர்களோடு பணியாற்றுகின்ற காரணத்தால் மோடி அவர்கள் பாண்டியன் மீது பழி சுமத்துவது போல ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களையும் களவாணிகள் திருடர்கள் என்று பிரச்சாரம் செய்திருக்கின்றார். அதே போல உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தொடர்ந்து எல்லா வட மாநிலங்களில் உள்ள எல்லா மாநிலங்களிலும் தேர்தல் பிரச்சார கூட்டங்களில் தமிழ்நாட்டிலே வட மாநிலத்தவர்களை கேவலமாக நடத்துகிறார்கள், இழிவாக பேசுகிறார்கள் என்று சொல்லி ஒரு பொய்யான தகவலையும் பரப்பி வடமாநில மக்களுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் பகையை உருவாக்குவது போல அங்கே தொடர்ந்து பேசினார். அதோடு மட்டுமல்லாமல் மோடி தமிழ்நாட்டை சார்ந்த பாண்டியன் IAS ஒரிசாவின் முதல்வர் ஆகலாமா, மண்ணின் மைந்தர்கள் தான் ஆக வேண்டும் என்று சொல்லி தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள் ஒரிசாவிலே பணியாற்றக்கூடாது என்பதுகின்ற கருத்தை ஒரிசா மக்கள் மத்தியிலே பரப்பினார்கள். இப்படி தமிழ்நாட்டு மக்களை திருடர்கள் என்றும் தமிழ்நாட்டு மக்களின் மீது அபாண்டமான பொய்யான தகவல்களை பரப்பியும் வட மாநில மக்களுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் பகையை ஏற்படுத்துகின்ற முயற்சியை மோடியும் அமித்ஷாவும் செய்திருக்கின்ற இந்த செயலை இவ்வளவு தமிழ்நாட்டின் மீது வஞ்சகத்தை கக்கிவிட்டு பொய் செய்திகளை பரப்பிவிட்டு தமிழ்நாட்டு மக்களை இழிவுபடுத்திவிட்டு மோடி வருகிற 30ஆம் தேதி கன்னியாகுமரிக்கு வருகின்றாராம். 3 நாட்கள் கன்னியாகுமரியிலே தங்குகிறார். அமித்ஷாவும் மதுரைக்கு வருகிறார். இப்படி தமிழ்நாட்டு மக்களை இழிவுபடுத்தி தமிழ்நாட்டு மக்களை திருடர் என்று சொல்லி களவாணிகள் என்று சொன்ன மோடியை தமிழ்நாட்டுக்குள் வரக்கூடாது, அமித்ஷா தமிழ்நாட்டு மக்களை இழிவுபடுத்திய அமித்ஷா தமிழ்நாட்டுக்குள் வரக்கூடாது, தமிழ்நாட்டு மக்களிடத்திலே மன்னிப்பு கேட்காமல் தமிழ்நாட்டுக்குள் நுழையக்கூடாது என்று அனைத்து கட்சிகளின் சார்பிலே நாங்கள் அவர்களை எச்சரித்து அவர்களுக்கு எதிராக வருகிற 30ஆம் தேதி மதுரையிலே மாலை 4 மணிக்கு மதுரை கட்டபொம்மன் சிலையின் அருகிலே அனைத்து கட்சியின் சார்பிலே கருப்பு கொடி போராட்டத்தை நடத்துகின்றோம். இந்த போராட்டத்தில் தந்தை பெரியார் திராவிட கழகம், விடுதலை சிறுத்தைகள், ஆதித்தமிழர் பேரவை, திராவிட தமிழர் கட்சி, ஆதித்தமிழர் கட்சி, தமிழ் புலிகள் அமைப்பு மற்றும் புரட்சிகர இளைஞர் முன்னணி, மக்கள் அதிகாரம் உள்ளிட்ட இன்னும் பல்வேறு அமைப்புகள் கலந்து கொள்ள இருக்கின்றன.
இந்திய தேசிய காங்கிரஸ் கலந்து கொள்வோம்.
நாங்கள் சொல்லணும், அங்கே சொல்லணும்.
தலைவர் பேசுகிறார்.
எங்களோடு இணைந்து இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியும் இணைந்து போராட்டத்தில் பங்கெடுத்துக் கொள்கின்றது.